Hi friends, நம்ம இப்போ சூப்பரான ஒரு மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு இப்போ நம்ம ஒரு சட்டியில் ஆயில் ஊற்றிக்கிறோம். ஆயில் காஞ்சதும் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்திக்கிறோம். இதில் அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிறோம். போட்டுட்டு 2 பச்சை மிளகா போட்டுக்கிறோம். இதில் சின்ன வெங்காயம் நறுக்கிறதுல சேர்த்திக்கிறோம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கிறோம். பச்சை வாசனையெல்லாம் போகணும். நல்லா பொன்னிறமாக வணங்கணும். இப்போ தக்காளி வெட்டின தக்காளி இதில் போடுறோம். 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்திக்கலாம். நான் பாறை மீன் தான் வாங்கி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அரை கிலோ பாறை மீன். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். ஒவ்வொருத்தர் வந்து நல்லா கரைச்சி விட்டு இதில் ஊற்றிடுவாங்க. நம்ம இதில் வணக்கி ஊற்ற போகிறோம் புளிக்கரைசல். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. இது என்னோடய ஸ்டைலில் செய்கிறேன். புளி கரைசல் இதில் சேர்த்திக்கலாம். கலக்கி விட்டு நல்லா கலக்கி விட்டு கல்லுப்பு கொஞ்சம் இதில் சேர்த்திக்கலாம். கல்லுப்பு சேர்த்திட்டு கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்தனாலும் நல்லாயிருக்கும். குழம்பு கொஞ்சம் திக்னஸாக கிடைக்கும். நான் தேங்காய் பால் கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். அப்போ தான் குழம்பு கொஞ்சம் நிறைய கிடைக்கும். மறுநாளும் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். சுண்ட சுண்ட குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மறுநாள் இட்லி ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதுதான் முக்கியமான பொடி. இந்த பொடி ரெசிபி ஒரு நாள் போடுறேன் பாருங்கள். இந்த பொடி கொஞ்சம் சேர்த்துருக்க சூப்பராக இருக்கும். இது அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. நான் முக்கால்வாசி வந்து தலை வால் மட்டும்தான் போடுவேன். குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பீஸ் கம்மியாக தான் போடுவேன். ஒரு பீஸாக இதில் போட்டுக்கலாம். கரண்டி போட்டு கலக்கக்கூடாது, மெதுவாக தான் போடணும். இதெல்லாம் போட்டு மெதுவாக உள்ளே கலக்கி விட்டுக்கலாம். மெதுவாக போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கொதி வரட்டும். சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.